வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பர்சனல் ஃபைனான்ஸை பற்றி பேசணும். நல்ல கான்ட்ரவர்ஷியல் டாபிக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கான் வினோத்.
ம் வுல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட் பார்த்துருக்கோம்.
ம்
இப்போ she wolf of Wall Street வந்து பூனைக்குட்டி ஆயிட்டாங்க. மியாவுன்னு. என்ன ஆச்சு?
சி வுல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட்னு போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இது நெகட்டிவ் கனெக்டேஷன். அவன் வந்து ஒரு யூஸ்லெஸ் ஸ்டாக்கை வந்து பம்ப் அண்ட் டம்ப் பண்ணுற பிஸ்னஸ். அந்த ஸ்டாக்கை விற்றான்னா அவனுக்கு நிறைய கமிஷன் வரும். அதுக்காக ஏமாற்றி விற்கிறது தான் அவனோட வேலை. நீ வந்து ஷீ, அவங்களுக்கே அதை புரியாமல் ஷீ வுல்ஃப்னு அவங்களே டைட்டில் கொடுத்துருந்தாலுமே இந்த அம்மாவுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஒன்றும் தெரியாதுன்னு.
ஆமாம், கரெக்ட்.
நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டு பணம் போ பண்ணுறதுக்காக பண்ணுறோம், சம்பாதிக்கிறதுக்காக வரோம். உல்ஃபு ஏமாத்தினவன் இவன் ஷீ உல்ஃபுனே மக்கள் வந்து புரிஞ்சுன்னு இருக்கும், இந்த அம்மாவுக்கு மார்க்கெட்டை பற்றி ஒன்றும் தெரியாதுன்னு. இருந்தாலும் இவன் ஒரு பெரிய கிங்கு குயின்னு நினச்சி ஒரு one point five million people அவளை ஃபாலோ பண்ணி அவள் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்ஸ் ஐடியா கொடுத்து இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்றா காசு பண்ணலான்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஆஃப் ட்ரேடிங் ஆப்ஷன்ஸ் நடத்தி உங்கள்கிட்டேருந்து அறுபது கோடி ரூபா உறிஞ்சு சக்க புழியாக புழிஞ்சிடுச்சு. இப்போ செபி உள்ளே பூந்து இந்த அம்மா காசெல்லாம் நாங்கள் பிடுங்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த காசு இந்தியாவில் இருக்கோ பிடுங்கலாம், மீதியை பிடுங்கிறது ரொம்ப கஷ்டம். நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், options is a weapon of mass destruction and so is futures. உங்கள்கிட்டேருந்து பணம் பெரிய பெரிய ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். நம்மளாம் அந்த லெவலில் ஆடுறதுக்கு கேபிட்டலுக்கு டீப் பாக்கெட்ஸ் வேணும். கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டிங் பவர் ரொம்ப பெருசாக வேணும். பேராசைப்பட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் ஆசைப்பட்டு இருக்கிற பணத்தை கம்ப்ளீட்டாக விட்றாதீங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் விட்ருக்காங்க. அதனால் எஃப் அண்ட் ஓ பக்கம் போகவே போகாதீங்கிறது என்னோடய அட்வைஸ்.
எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. இதுமாரி கிரிமினல் ஆர்கனைசேஷன் ஏதாவது பண்ணாங்க, அதுமாரி ட்ரக் டீலர் ஏதாவது பண்ணாங்க, அவனை பிடிச்சாங்கன்னா அவன் இருக்க எல்லா அக்கௌண்ட்டை, அவன் இருக்க பன்னியன் எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க, இல்லை இல்காட்டன் கெயின்ஸ். இவங்கள மாத்திரம் ஏன் உப்பயும் கையில் ஒரு அப்படி தட்டிட்டு ஒரு ten percent fifteen percent fine போட்டுட்டு விட்டுடுறாங்க? ஏன் எல்லாத்தையும் இவங்களும் இல் காட்டன் கெயின்ஸ், ஆனால் ஏன் எல்லாத்தையும்?
நம்ம இதில் காட்டனே இல்லை, இல்லீகலாக என்ன பண்ணாங்க அவங்க?
ம் அதை சொல்லுங்க, ஏன் ஃபியூச்சர் ஆப்ஷன் வந்து லீகல்?
நான் பெரிய நான் அவங்க அவங்க இல்லீகலாக ஒன்றும் பண்ணலையே.
ம்
Government has given you the right to play in futures and options.
Gamble பண்ண கொடுத்துருக்காங்க, வாய்ப்பு கொடுத்துருக்காங்க,
Gamble பண்ணுறதுக்கு உனக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க லைசன்ஸை வந்து லிவரேஜ் பண்ணி இவங்க வந்து என்ன வேணா க்ரீடை உங்களை க்ரீடை ப்ளே பண்ணி உங்களுக்கு நான் வயடை சொல்லித் தரேன்னு.
லெவரேஜ் பண்ணியிருக்காங்க மக்களோட கிரீடை.
ஸோ இது வந்து செபியோட ரூலை வயலேஷனே தவிர, செபி இது மாதிரி நீங்கள் கிளாஸ் நடத்த முடியாதுன்னு செபி தான் ரூல் போட்டிருக்கு. செபி வந்து can put a only a fine on you and இவ்வளோ தான் பவர்ஸ் இருக்குது.
ம்
மேக்ஸிமம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உள்ள தள்ளலாம்.
ம்
அதை ப்ரூவ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ம்
செபி சேட்டு கொடுத்து மட்டும் அடிச்சுக்கிட்டேன்னா என்ன பண்ண முடியும்? இதையே இவங்க அப்பீல் பண்ண மாட்டாங்க. அதனால் என்ன ஆகும்னா, செட்டில்மெண்ட் பேசி ஒரு ஃபைனுக்கு இந்த அம்மா ஒத்துன்னு வெளில வந்துடுவாங்க.
நீங்கள் இப்போது அந்த ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ கட் பண்ணியிருக்காங்க.
ம்.
நம்ம நேற்று பேசணும், அந்த மார்க்கெட்டில் இந்த வாரம் என்ன வாரம் ஸோ. ஆனால் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணால் இதை பண்ணது தப்பு. ஆனால் இந்த ரேட் கட் பண்ண இதுலேருந்து நம்மளுக்கு வந்து மக்களுக்கெல்லாம் வந்து இஎம்ஐ பெனிஃபிட் வர போகிறது இல்லை.
இஎம்ஐ உடனே கட்லாம் பண்ண மாட்டான்.
ஏன்?
அவன் ஏன் பண்ண? அதுவும் புது லோனுக்கு கட் பண்ணுவான். பழைய லோனுக்கு நீங்கள் போய் கேட்டால் தானே பண்ணுவான்.
ம்.
எவ்வளோ பேர் போய் கேட்க போகிறாங்க? அதனால் அவனாக ப்ரோஆக்டிவாக பண்ணுவாங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படியே வந்து நீங்கள் ரேட் கட் பண்ணால் கூட, இப்போ நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா லோன் வாங்கி எட்டே முக்கால்லேருந்து எட்டரை பர்சன்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு மாதம் எட்நூறுரூவா குறையும்.
ம். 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 ம்.
நீங்கள் வந்து ஐம்பது லட்ச ரூபா வாங்கி முப்பது வருஷம் இருந்து இன்னும் வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ்லேருந்து நைன் பாயிண்ட் த்ரீ ஆச்சுன்னா மாதம் ஆயிரம் ரூபா சேரும்.
ம்.
அதனால் எட்நூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் இவ்வளோ பெருசாக நீங்கள் குதிச்சு it won't make a difference in your life.
ம்.
ஐம்பது லட்ச ரூபா லோன் இருந்தால் தான் உங்களுக்கு எட்நூறுரூவா டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ ஐம்பது லட்ச ரூபா வச்சுன்னு எவ்வளோ பேர் இருப்பாங்க? வெரி மைனர். அகேன் இலைட்டுக்கு தான் படும். என்னோடய அட்வைஸ் என்னென்னா, உங்களுக்கு டே தயவு செஞ்சு அப்படியே ஏதாவது பேங்க்கு குறைச்சதுன்னா நீங்கள் வந்து ரே இஎம்ஐயை குறைக்காதீங்க.
ம். ம்.
டென்யூரோட ஷார்ட் ஆட்டோமேட்டிக்காக அதே லோன் கட்டின்னு இருந்தீங்கன்னா டென்யூர் ஷார்ட் ஆகிடும்.
ம். ம்.
ஸோ ஒரு ரேட் கட் பண்ணிங்கன்னா டென்யூர் ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் இவ்வளோ வருஷம் கட்டணும், அது கம்மியாகும்.
கம்மியாகும்.
ம். ஸோ அந்த அட்வான்டேஜ் எடுத்துக்க சொல்கிறீங்க.
அந்த அட்வான்டேஜ் பெட்டர்.
ஏன்?
ஏன்னா கம்மியாக லோன் முடிஞ்சிரும்ல.
சீக்கிரம் லோன் முடிஞ்சிடும். வேலை ஏதாவது போச்சுனாலும் பயப்பட வேண்டாம்.
சீக்கிரமாக பயப்பட வேண்டாம், சீக்கிரமாக லோன் முடிஞ்சிடும்.
ம். இப்போ இன்னொன்று கேள்வி எனக்கு என்ன இருக்குன்னா, நம்ம ஊரில் ஒரு பர்சன்ட் தான் அந்த டேக்ஸ் கட்டுறாங்க.
ம் ம்
அவங்க தோல் மேலே எல்லாம் வள நம்ம நாட்டே அவங்க முதுகு மேலே ஏறி உட்காருது, நியாயமா?
இப்போ ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
ம்.
டோட்டலாக one point six six crores தான் கட்டியிருக்காங்க.
ம்.
அதில் six to nine, nine to twelve, twelve and அபோவ்னு இருக்குது.
ம்.
நீங்கள் சிக்ஸ் டு நைனும் நைன் டு டுவெல்லும் ரேட் கட் பண்ண வேணான்ட்டு, டேக்ஸ் கட்ட வேணான்ட்டீங்க.
ம். ம்.
இன்றைக்கி இருக்கிற நம்ம நிலமையில டுவெல் அண்ட் அபோவால் இந்த என்டையர் ரெவன்யூ ஃபோர்கானை தாங்க முடியும்னா தாங்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா இவனுக்கும் நீங்கள் ரேட் கட் பண்ணியிருக்கீங்க.
ம்.
இன்னும் புதுசாக நல்ல நிறைய பேர் இந்த ரெஜிம்குள்ளே வந்தால் தான், நான் ஒன் லேக் சம்பாதிக்கிறேன்னு சொன்னால் தான் நல்லது.
ம். ம்.
ஆல்ரெடி நேற்று பார்த்தீங்கன்னா மீடியா இண்டஸ்ட்ரியில் தமிழ்நாட்டில் ஐநூறு பேரை காலி பண்ணிட்டாங்க.
ம். ம். ஆமாம், அது இன்னும் கம்மியாயிருக்கு. ஐ மீன் அந்த பாப்புலர் பேயிங் டேக்ஸ் பே பண்ண அந்த ஒன் பர்சன்ட் இன்னும் ஷ்ரிங்க் ஆயிருக்கு.
இது ஆமாம். அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் நிறைய பேரை காலி பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு இ லேர்னிங் கம்பெனி மூடிடுச்சு.
ம்.
நேற்று வந்து இன்ஃபோசிஸ் எழுநூறு பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான்.
ம்.
ஸோ ஓவராலாக number of people employed is coming down.
ம்.
கென்னில் ஒரு ஆர்டிக்கல் வந்தது, forty is the new sixty அப்படின்னு.
ம். ம். ம்.
ஸோ இந்த ஃபார்ட்டி வந்துங்கிறது is a new sixty.
ம்.
So
அப்புறம் இந்த டுவெண்ட்டி is new forty.
தெரில, ஃபார்ட்டி is a new சிக்ஸ்டினா உங்களோட லைஃப் எக்ஸ்பெக்டேஷன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கும்.
ம். ம். ம்.
நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுலேயே most of us will become irrelevant.
ம்.
So once you become irrelevant, நீங்கள் புது வேலை தேடணும்.
ம்.
ரொம்ப கஷ்டம். இவன் நம்மளை சுற்றி நம்மளே பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
ஐம்பதுகள்லேயும் நாற்பதுகள்லேயும் எனக்கு போன பத்து வருஷத்தில் ஒரு ஐம்பது பேருக்கு வேலை போனதை பர்சனலாக தெரியும்.
கரெக்ட்.
நல்ல சம்பளத்தில் இருந்தோம்.
கரெக்ட். அப்புறம் நீங்கள் வந்து அப்படி சொல்கிறீங்கன்னா twenty years old, twenty five years ஓல்ட்னா நீங்கள் இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா
டுவெண்ட்டி இயர்ஸில் ப்ராப்ளம் வரக்கூடாது, ஃபார்ட்டி இயர்ஸில் வரும்.
ஆமாம், அப்புறம் நீங்கள் போய் பீக் ஆகிட்டீங்கன்னு சொல்கிறீங்க அப்புறம்.
இல்லை, but if you continue to keep up skilling, you can be there forever.
ah ஆமாம், ஆனால் இந்த ஏ ஆ பட் இந்த ஏஐ இருக்க உலகத்தில் இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ பஃபெட் இல்லையா? ஸோ
இப்போ போகிற சைனா புதுசாக பைட் டான்சர் ஆம்னி ஒன்னு ஏதோ ஒன்று ரிலீஸ் பண்ணிடுறான்.
நான் ஏன்
அதை பார்த்தா இன்னும் பயமாக இருக்குது. ஒரு ஃபோட்டோ காமிச்சா ஃபுல் படமே கொடுக்குது.
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏஐங்கிறது ஒரு கத்தி.
ம்.
அந்த கத்தி பழத்தையும் வெட்டும், கையும் வெட்டும்.
ம்.
உங்கள் கையை வெட்டுறதா இல்லை நீங்கள் அதை பிடிச்சி பழத்தை வெட்டுறீங்களான்னு உங்கள் கையில் இருக்குது.
ம்.
Somebody has to operate that A I.
ஒத்துக்கிறேன்.
A I என்ன பண்ணணும், ஒரு வீடியோ ரீசெண்டாக பார்த்தேன்.
ம்.
இப்போ எல்லா வீட்லேயும் வந்து எங்கள் வீட்லேயும் வந்துருச்சு.
ம்.
ஒரு ரோ ரோபோ மேப் ஒன்று, ஒரு குட்டி வெயிங் ஸ்கேல் மாதிரி, இந்த வெயிட் வெயிங் மிஷின் மாதிரி ஒரு ரோபோ வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதை ஃபோன் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்கன்னா அது க்ளீனாக வீடு ஃபுல்லாக வாஷ் பண்ண மாப் பண்ணி இது போய் போயிடுது.
ம். ஆமாம் ஆமாம்
பக்காவாக க்ளீன் பண்ணிடுறது.
ஆமாம். அந்த ராத்திரி நாள் டே அண்ட் நைட் அது வேலை செஞ்சுட்டு இருக்கும். நீ தூங்கும் போது அது வீடை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்.
தூ நீ வீட்டை தூங்கினும் போது க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
இது வந்து ஆல்ரெடி வந்துருச்சு.
ம்.
நிறைய வீட்டில் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க, நிறைய யூடியூபர்ஸ் அதை பண்ணிட்டாங்க.
ஆமாம், சைனாக்காரன் பாதி வேலைக்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டா கூடிய சீக்கிரம் அது ஃப்ரீயாகவும் கொடுத்துருவான். நீங்கள் ஒரு மிக்சி வாங்கினா ஒரு ரோபோ ஃப்ரீ அப்படின்னு வந்துடும்.
ஹை அண்ட் ரோபோ வித் வாட்டரோட இருபதாயிரம் ரூபாய்க்கோ முப்பதாயிரம் ரூபாய்க்கோ இருக்குது.
<laughs> அது ரொம்ப கம்மியாயிடுச்சு இப்போ. நீங்கள் வந்து ஃபேன்சி பென்ஸ் கார் ரோபோ பேசுறீங்க, நாங்கள் மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரோபோ வேற வச்சுட்டு இருக்கோம்.
ஸோ அடுத்தது என்ன ஆகும்னா, it is only matter of time.
ம்.
ரோபோங்கிறது nothing but மூணே மூணு எலிமெண்ட் தான்.
ம்.
மோட்டார், கண்ணு அந்த சென்சர், ஆப்டிக்கல் சென்சர், அண்ட் மூணாவது வந்து இந்த ஏஐ ப்ரோக்ராமு.
ம். ஆமாம் ஆமாம். ப்ரோ ப்ரோக்ராமிங்.
இப்போ துவைக்கிறதுக்குன்னு ஒரு ஏஐ மிஷின் இது கொடுத்துட்டு அது இருப்ப அதை எடுத்து நீ போடணும்ல.
அதான் நம்ம வாஷிங் மிஷின் ட்ரையர் இருக்குது. ஆ. ம்.
ஒரு ரோபோ இருக்கும், அதை எடுத்து உன் துணியை வந்து கிளாத் பாஸ்கெட்லேருந்து எடுத்து.
ம். கூடிய சீக்கிரம் நீங்கள் சொல்லலாம், நான் ஒரு சின்ன காக்கா மாதிரி அப்படியே உட்காந்துருப்பேன், ரோபோ வந்து வாயில வந்து எல்லாரும் துப்பிட்டு போவோம். நீங்கள் வேற.
பா நான் கத்தரில் சர்வ் பண்ணுற ரோபோ பார்த்துருக்கேன், ஆர் டூ டி டூ.
<laughs> ஆ. ம். ஆமாம்.
கத்தரில் அது மாதிரி ஒன்று பார்த்தேன்.
ம்.
நீ போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, அது வந்து கொண்டு வந்து கொடுத்துரும் டேபிளில்.
ம். ம்.
வேணா நீ இன்னும் ஆர்டர் பஞ்ச் பண்ணேன்னா போய் எடுத்துன்னு வரும்.
ம். நீங்கள் ஜப்பான் வேறு போனீங்களா? அங்கே பாத்ரூம்லாம் பார்த்தீங்களா?
அதான் எல்லாம்
என்னெல்லாம் பண்ணுது இந்த பாத்ரூம் எல்லாம் ஃபுல் பட்டன் பேனலே போட்டிருக்கு. சீட் வார்மிங், கழுவி ஓடுது எல்லாமே. ஆமாம், பவுடர் கூட தட்டி விட்டுருவோம் நீங்கள் இறங்கி போவோம்.
எல்லாம் மழை. அதுக்கு தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, Everything it will come in.
ம். So எங்களுக்கு அதான் கன்ஃபியூஷன். இப்போ நான் வந்து இப்போ பன்னெண்டு கிளாஸ் படிக்கிறேன்னா, இல்லை எனக்கு பசங்க இருந்தாங்களா, எங்கே தான் போக சொல்லுது இப்போ வெக்கேஷனுக்கு?
இந்த டாஸ்க்கெல்லாம் எதை நீங்கள் ரொட்டீனாக பண்ணுவீங்களோ அந்த டாஸ்க்குக்கு நீங்கள் வந்து போட்டு தேவையில்லை.
ம். தேவையில்லை.
இப்போ வந்து ஒரு பெரிய பீஸ் ஆஃப் வுட்டை கட் பண்ணி டிசைன் ஃபீட் பண்ணால் அதே பண்ணி கொடுத்துரும்.
ம். ம் ஆமாம் ஆமாம், அது வந்து இப்போ வீட்டிலலாம் நம்ம முன்னாடிலாம் பிரிண்டர் வச்சிருந்த மாதிரி எல்லாம் அவன் அவன் இப்போ அமேசானில் வாங்கி அவன் அவன் வீட்டில் ஒரு த்ரீ டி பிரிண்டர் வச்சு இப்போ பிரிண்டர் வச்சிருந்தாங்க.
த்ரீ டி பிரிண்டிங்கே பண்ணிடும்.
இப்போ நீங்கள் வந்து கடையில் போய் இப்போ அஞ்சு ரூபாய் பொருள் வாங்குது, ரெண்டு ரூபாய் பொருள், பிளாஸ்டிக் பொருள் வாங்குது, காணாமல் போயிடுது.
அதான். ஸோ அது
ஏன்னா நீ வீட்டில் உட்காந்து டவுன்லோட் பண்ணி நீயே பிரிண்ட் பண்ணி நீ என்ன கிஃப்ட் வேணா கொடுத்துருக்கலாம்.
அதான்.
இப்போ போய் கடையில் போய் சாமான் வாங்குறது காணாமல் போயிட போகுது.
ஸோ அதனால் ரிப்பீட் ப்ராடக்ட்ஸு காணாமல் போயிடும்.
ம் ம்
அந்த ஏஐயே நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணுறது that is இப்போ செஸ் வந்து பதிலாக கோன்னு இன்னொரு கேம் இருக்குது.
ம் ஆமாம்.
வேர் you அதனால தான் இப்போ அவன் ஃப்ரீ செஸ்ன்னு கொண்டு வந்துட்டான்.
ம்
ரேண்டம் செஸ், ஃபிஷர்ஸ் ரேண்டம் செஸ்னு, where the P where the computer can not fix how the pieces will move.
ம் ஆமாம்.
ஒரு ஃபைனைட் மூவ்ஸ் இல்லாமல் ஒரு complicated world where there infinite moves.
ம் ம்
அது மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் ஆப்ரேட் பண்ணால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க.
ம்
நீங்கள் ரிப்பீட்டட் மூவ்ஸ் பண்ணுறத பார்த்தீங்கன்னா யூசேஜ் இப்போ நான் சாட் ஜிபிடி பார்த்தேன், பஜாஜ் ஆட்டோவை பற்றி சொல்லுன்னா அது உடனே எல்லாம் சொல்லிடும்.
ம் ம்
பட் பஜாஜ் ஆட்டோவை கரெக்டாக வாங்கலாமா விற்குமான்னு அது சொல்லாது. நான் அதை வாங்கலான்னு ஜஸ்டிஃபை பண்ண
அது மனுஷனாலே முடியல, அது எங்க அது போய் சொல்ல போகுது.
இருப்ப அது வாங்கலான்னு ஜஸ்டிஃபை பண்ணுனா பத்து வாட்டி வாங்கலான்னு சொல்லும். விற்கலான்னு ஜஸ்டிஃபை பண்ணால் அதே விற்கிறதுக்கும் ஜஸ்டிஃபை பண்ணிடும். ஸோ இது மாதிரி இதை வாங்கலாம்.
இப்போ நிறைய சொல்லு, நீங்க சொன்னது பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல நிறைய ஷீ வுல்ஃப்லாம் தெரு தெருவா ஒரு பத்து she wolf நின்று இருக்கும். அவங்க அவங்க சாட்சி விட்டா போட்டு சொல்லிட்டு இருப்பாங்க.
இப்போ நான் எனக்கு மார்க்கெட்டில் பக்காவாக பண்ணோன்னா அஞ்சு பேருக்கு பஜாஜ் வந்து செல் ஆர்டர், அஞ்சு பேருக்கு பை ஆர்டர், ஏதாவது ஒன்று ஒர்க் அவுட் ஆகிடும். பை ஆர்டரில் வாங்கினவன் திரும்பி பத்து பேரை கூட்டின்னு வருவான். சார் நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஹோப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் நீங்க ஒரு இதுவும் சொல்லல பாசிட்டிவா. இங்க சன்ஷைன் இருக்கு, இங்க நீங்க போங்க, லேண்ட் ஆஃப் ப்ராமிஸ் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இந்த நான் இந்த நாலேஜ் உங்கள்கிட்ட வரும்.
கரெக்ட்.
What to பைங்கிறது உங்களுக்கு தெரியணும்.
நீங்க இருக்கிறதுலே ஹார்டஸ்ட் ஜாப் பண்ண சொல்றீங்க.
ம்
நாலேஜ் கெயின் பண்ணுங்கிறீங்க, புக்கை படிங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, அதெல்லாம் சொல்றீங்க. நாங்க இவ்வளவு நாள் வந்து ஏதோ பெஞ்ச் தேய்ச்சி ஜாலியா போயிருந்தோம். இனிமே பெஞ்ச் தேய்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
அதான் இமேஜின் பண்ணி வரையாது. பிக்காசோ மாதிரி வரைன்னா பிக்காசோ மாதிரி வரைஞ்சி கொடுக்கும். பட் பிக்காசோ தான் original. So if you are original you will survive.
ரொம்ப கஷ்டங்க நீங்க சொல்றது.
ம்
ஸோ இதுமாரி ஒரிஜினலாக இருக்கிற மாரி நிலமையில ஸ்டாக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதே இவ்வளோ கஷ்டமா இருக்கு ஆல்ரெடி.
ம்
நம்ம எப்படி தான் இங்கேருந்து வெளில வருதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம வந்து எப்படி வேல்யூ இன்வெஸ்டராக இருக்குது அப்படின்னா?
Patience is long.
ம்
ஜான் போகல்னு ஒருத்தன் இருந்தான். அவன் தான் பாசிவ் இன்வெஸ்டிங்கோட தந்தை.
ம்
அவன் என்ன சொல்கிறான், patience is better over long term is better than panic.
ம்
அதாவது ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டி இருந்து கரெக்டான விலையில் நீங்கள் ஒன்று வாங்கிட்டீங்கன்னா you need not worry.
ம் ம் ம்
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம துபாய்க்கு போகிறச்ச நான் வந்து கூகுளை வந்து ஒரு தொண்ணூறு டாலருக்கு வாங்கினேன்.
ம். ம்.
இப்போ அது பத்து பர்சன்ட் விழுந்தாலும் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்.
ஏன்னா அது இரநூத்தி பத்து, இரநூத்துலேருந்து தொண்ணூற்றி தொண்ணூறுக்கு வந்திருக்கு.
ம்.
டொயோட்டாவை நூறு டாலருக்கு கீழே வாங்கிட்டோம்.
ம்.
ஸோ இப்போ வந்து ஒன்றுமே கிடையாது, பேஷண்ட்டாக உட்காந்துட்டே இருக்கணும். இது வந்து patience is better than panicking.
ம்.
In fact at times of panic ஹாக்கியை தூக்கலாம்.
ம்.
லைக் நேற்று ஐடிசி கூட கன்சிடர். என்னை கிண்டல் அடிச்சுனே இருந்தாங்க இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா இருக்கும்போது. இப்போ நான் ஒன் ஃபிஃப்டியில் சொல்ல ஆரம்பித்தேன். ஸோ இன்றைக்கி விலைக்கு எனக்கு என்ன four thirty two plus one seventy two, மூணு வருஷத்துக்கு பதினாறு பதினாறு ரூபா டிவிடெண்ட் வாங்கிட்டீங்க, நாற்பத்தெட்டு ரூபா வாங்கி போட்டுக்கிட்டீங்க. ஸோ இதுதான் சேஃப்டி. இந்த ஐடிசி ஹோட்டல்ஸ் இப்போ கன்சிடர் பண்ண வேண்டாம்.
ம்.
ஒன் இயர் ரிசல்ட் தெரிஞ்சப்பறம் we can take a look at it.
ம்.
But அது நீங்கள் நூ ஆயிரம் ஷேர் வச்சு உங்களுக்கு நூறு ஷேர் வந்ததுன்னா பொறுமையாக இருக்கணும். ஒரு பத்து வருஷத்தில் அது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இது ஐயாயிரம் ரூபாய்க்கு போகும்.
ம். ம்.
ஏன்னா அவன் வந்து ஐடிசி வந்து he is not at all in வேறு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கேனாட் ரீப்ளேஸ்.
ம்.
சாப்பாட்டு தீனி தின்னத்தில் இருக்கிறான், ஐடிசி அங்கே போகாது.
ம். ம்.
ரைட்டா? இது வந்து ஒரு எக்ஸாம்பிள்.
ம்.
ரெண்டாவது, don't go for complex things which you don't understand.
ம்.
இப்போ இந்த futures option simplicity is the best.
ம்.
என்னது பேங்க் என்ன செய்யும்? டெபாசிட் வாங்கி உனக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். என் காசையும் டெபாசிட்டையும் சேர்த்து கடன் கொடுத்து வாங்குவோம்.
ம்.
ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஒரு பேங்க் இருக்கா?
ம்.
புக் வேல்யூ தான் அந்த லோன் புக். அது கீழே கிடைக்குதா?
ம்.
கண்ணை மூடின்னு வ- பொறுக்கினே இருக்கணும்.
ம்.
முப்பத்தஞ்சுலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் ரொம்ப நாள் சொன்னேன் கர்நாடகா பேங்க்குன்னு.
ம்.
எழுபது ரூபா வரைக்கும் வாங்கிட்டீங்கன்னா நாலு வாட்டி டிவிடெண்ட் கொடுத்துட்டான் இருபது ரூபா.
ம்.
ஸோ நீங்கள் இருபது ரூபா எனக்கு வந்துருச்சு.
ம்.
இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபாயில் இருக்குது.
ம்.
Plus I have taken twenty, so ஃபிஃப்டிக்கு வாங்கி one eighty one is a good scheme.
ஆமாம்.
அதே மாதிரி கரூர் வைசியா பேங்க்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினோம், அது இரநூறுவாய்க்கு போயிடுச்சு.
ம். ம்.
ஸோ you will definitely பொறுமையாக இருந்தால் கிடைக்கும்.
ம். ம்.
சிம்பிள் பிஸ்னஸ், ரொம்ப காம்ப்ளிகேட்டட் வேணாம்.
ம்.
இப்போ ஐடிசியோட பிஸ்னஸ்லாம் ரொம்ப சிம்பிள் பிஸ்னஸ்ஸு.
ம்.
காட்ரேஜ் கன்சியூமரோட பிஸ்னஸ்லாம் ரொம்ப சிம்பிள் பிஸ்னஸ்ஸு.
ம்.
இப்போ இதுலேயே வந்து சோப்பு எஃப்எம்சிஜிலேயே ஏதாவது வேல்யூ கிடைக்கிறதா?
ம்.
இப்போ வந்து ஹீரோ மோட்டார்ஸ் வேல்யூவில் இருந்தது.
ம்.
ஹீரோ மோட்டார் ஸ்கூட்டர் டாமின இது மோட்டார் சைக்கிள் டாமினன்ட்டு.
ம்.
ஏத்தரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டான். நாளைக்கு ஏத்தரை அஞ்சு பர்சன்ட் தூக்கி வாங்கிடலாம் அவன்.
ம்.
ஸோ அவன் வந்து ஒரு சைடில் நட்டகள்கிட்ட வச்சு அவன் தான் பெஸ்ட்டு பைக் பண்ணுறான், நான் தான் எனக்கு முக்கியம் வேணாம்.
ம்.
அவன் பண்ணுற பைக்கு விற்குது, காசு வருது, ப்ராஃபிட் வச்சுருக்கிறான்.
ம்.
ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுருக்கிறான், ஒரு விண்ட் எனர்ஜி கம்பெனி வச்சுருக்கிறான்.
ம்.
இப்போ இந்த ஹை எண்டு பூட்டு பண்ணுற கம்பெனி ஒன்று வச்சுருக்கிறான்.
ம்.
அதுக்குள்ளே இருக்குது. வருஷத்துக்கு நூறுரூவா கொடுத்துனே இருக்கிறான்.
ம்.
நீ வந்து நாலாயிரத்துக்கு கீழே வாங்கியிருந்தேன்னு வச்சுக்கோ, ஆல்ரெடி பத்து பர்சன்ட் பார்த்துட்டோம்.
ம். ஸோ அந்த காம்ப்ளெக்சிட்டி வேஸ்ட்னு சொல்லும் போது இந்த மாதிரி அனாலிசிஸ் அதெல்லாம் பண்ணது வேஸ்டிங்.
ரொம்ப சிம்பிளாக உனக்கு பிஸ்னஸ் மாடலை எக்ஸ்பிளைன் பண்ண தெரியணும்.
ம். ஸோ அந்த ஈக்குவேஷன்லாம் கொடுக்குறாங்களே, என்னது?
அதெல்லாம் பெரிய பெரிய
Intrinsic ஆமாம், forward earning, backward earning, trailing.
அதெல்லாம் தேவையே கிடையாது.
அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை.
ஆமாம்.
ம்.
அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு லாங் டேர்ம் விஷன் வேணும்.
ம்.
ஷார்ட் டேர்ம் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது.
ஸோ ஏஐ டிஸ்ட்ராக்ஷனுங்கிறீங்க.
ஏஐலாம் டிஸ்ட்ராக்ஷன் தான்.
ம்.
இப்போ லாங் டேர்ம் விஷன் இருந்ததுன்னா நீங்கள் டாடா மோட்டர் எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு அது ஆயிரம் ரூபா போகிற வரைக்கும் உட்காந்துட்டு வந்துருக்கலாம்.
ம். ம். ம் அதை ஒத்துக்கிறேங்க. நீங்கள் சொன்னது ஏஐல ஒன்று ஒத்துக்கிறேன். ஏஐ என்ன பண்ணாலும் கடைசியில் end of the day consumers தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் பண்ணது வேணால் பண்ணலாம் என்ன இந்த ஏஐல. கடைசியில் நம்ம மனிதர்லாம் வந்து உலகம் பூரா வந்து அதை பார்க்க வேண்டாம்னு எடுத்து வச்சுட்டாங்கன்னா என்ன ஏஐ பண்ணாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க.
அதுக்கப்புறமா வந்து ட்ரா தி வந்து வந்து you can own a big basket of shares.
ம்.
இதனால தான் நான் சொன்னேன் நிஃப்டி ஃபிஃப்டி எந்த ஸ்டாக்கு போகணும்னா உனக்கு கஷ்டமாக இருக்கா, டவுட்டாக இருக்கா,
ம் இது இது ஊசி தெரியாது. ம்.
ஸோ எல்லா ஊசியும் வாங்கிவிடு, ஹேஸ்டாக்கே வாங்கிவிடு.
ஆமாம்.
வெக்கல் பொறையில் ஒரு ஊசி இருக்குது, வெக்கல் பொறையை வாங்கி உள்ளே போட்டுக்கு, அது சேஃபு.
ம். ம் ம். ஒரு ஒரு ஊசி பொறுக்காம மொத்தமா வந்து மேக்னெட் போட்டு எல்லாத்தையும் தூக்கணும் தான் நீங்க ஆக்டிவ் ஃபண்ட் சொல்றீங்களே.
ஆமாம் ஆமாம். இந்த ஆக்டிவ் ஃபண்டு எப்படின்னா,
எல்லாரும் என்ன கேட்குறாங்க, மிஞ்சி போனால் ஒரு ரூபாய் கொடுக்குறேன், ரெண்டு ரூபாய் கொடுக்குறேன், என்ன போச்சு
ஆனால் நீங்கள் வந்து இருபது வருஷத்துக்கு ப்ரோ ப்ரொஜெக்ட் பண்ணி பாருங்கள் உங்கள் கேல்குலேட்டரை வச்சு, அது பல லட்சங்கிறதுக்கு டிஃப்ரென்ஸ் வரும்.
ம். அதே காம்பவுண்ட் ஆயிடும், உங்க ஃபீஸே காம்பவுண்ட் ஆகும்.
ஃபீஸே காம்பவுண்ட் ஆகும்.
ஓ ம்
அதனால் ஏ டூ பர்சன்ட் ஃபீஸுங்கிறது உங்களுக்கு ரொம்ப சின்னதாக தெரியும், but it will cut your returns by fifty percent ஒரு தேர்ட்டி மூணு முதுகுலேருந்து.
ம் அவன் அவ்வளோ சாப்பிட்றான் அவன் உங்க முதுகுலேருந்து
அதனால் நீ இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டு தான் ஆகணும்னா லோ காஸ்ட் இண்டெக்ஸ் ஃபண்ட் போட்டு மறந்துடுங்க.
ம் ஆனால் நீங்கள் இப்பயும் சொல்றீங்க புது ஸ்ட்ராட்டஜிஸ் தேடுறது தப்பு, வந்து ஒன்று தெரிஞ்ச விதத்தில் போயிட்டே இருங்க, ஒன்று ட்ரைட் அண்ட் டெஸ்டட் மெத்தட்னா அதில் போயிட்டே இருங்க, ஆட்டோ பைலட்ல போங்கன்னு.
நம்மளுக்கு எதுக்கு ட்ரை பண்ணணும்?
ஏன் வந்து இந்த புது புதுசாக கண்டுபிடிக்கிறது வேஸ்ட்டுங்கிறீங்க?
அது வந்து ஒரு ஃபேடாக இருக்கும், ஃபேடு போயிடும்.
ஏன்னா நாங்கள் அப்பப்போ ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு நாங்கள் புதுசாக அதை கண்டுபிடிச்சோன்னா
அப்புறம் இப்போ இன்டர்நெட் பீரியட் எடுத்துக்கோங்க, எல்லா இன்டர்நெட் ஸ்டாக் முன்னாடி போயிருந்தீங்கன்னா, including a successful company like Cisco, two thousand you will be at fifty percent margin.
ம் ம் ம்
So இந்த இமோஷ்னல் இன்வெஸ்டிங்கிறதுனா லேட்டஸ்ட் ஃபேடில் இன்வெஸ்ட் பண்ணுறது.
ம்
நம்மளுக்கு எது தெரியுமோ அதோட ஸ்டிக் பண்ணிக்கங்க, தெரியாதுன்னா தெரியாதுன்னு விட்டுருங்க.
ம்
அண்டு போன வாரம் இப்போ ஃபைட் பண்ணாதீங்க.
ம்
மார்க்கெட் எப்படி இவால்வ் ஆகிட்டே இருக்கும்.
ம்
Don't fight tomorrow's stock.
அது ஒத்துக்கிறேங்க. நீங்கள் சொன்னீங்கல்ல கோல்டு.
இப்போ டூ தௌசண்ட்க்கு அப்புறம் டெக் ஸ்டாக்ஸ் ஆர் டெட்டுன்னா, அந்த டைமில் நீங்கள் அம கூகுளையும் அமேசானையும் வாங்கியிருந்தால் இன்றைக்கி பல கோடீஸ்வரன் ஆகிடுவான்.
ம் ம்
அப்புறம் கோல்டு பார்பேர் பார்பேரிக் ரிலீக்னு ஈவன் கீன்ஸே சொன்னான்.
ம்
பார்பேரிக் ரிலீக் கொடுங்க, இமோஷ்னலாக மக்கள் கோல்டு பின்னாடி போவான்.
ம்
கோல்டு வச்சா தான் பேங்க் கடன் கொடுப்பான்.
ஆமாம், ஏன்னா நவம்பர்லேருந்து இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம பதினஞ்சு பர்சன்ட் பார்த்துருக்கலாம்.
ஆமாம்,
அது வந்து ஒன்றும் ஃபேன்சி கிடையாது. புது புது ஸ்ட்ராட்டஜி தேவையில்ல அதில்.
ஆல்வேஸு ஆமாம் ஆல்வேஸ் வந்து தங்காமல் இரு, தங்கம் பண்ணாமல் இருங்க, ரொம்ப த தங்கம் வாங்கிட்டே இருங்க.
ஒன்றும் தெரியாத தங்கம் வாங்கின்னு போயிட்டே இருக்கும். பண்ணாமல் இருங்க, தங்கம் வாங்கி ம்
இந்த ஃபாக்ஸுங்கிறது ரொம்ப கன்னிங்கும்பாங்க.
ம்
ஹெஜ் டாக்னு ஒரு இங்கிலீஷ் அனிமல் இருக்கும்.
ஆமாம், ஹெட்ஜ்ஹாக்.
ஹெட்ஜாக் அது மூளையே இல்லைம்மா.
ஆமாம்.
Hedgehog will always beat the fox because the longer you stay invested, the more money you will make.
ம் ம்
Hero Motor நீங்கள் பாருங்கள்.
ம்
ஷார்ட் டேர்ம் ஷார்ட் டேர்ம் நீங்கள் கேட்கறதான் நான் சொன்னேன்.
ம்
ட்ரேடர் ஆள்லாம் குஷியாக இருந்திருப்பான்.
ம் ம்
ஒரு குயிக் ஸ்பைக்கு ரொம்ப அண்டர் வேல்யூடாக வாங்கினோம், காசு பண்ணிட்டோம்.
ம்
இப்போ ஏன் ஏன் இப்போ ஐடிசி மாதிரி ஒரு நாளைக்கு டாக்டர் ரெட்டியும் நாட்கோவும் வரும்.
ம்
அப்போ இங்கே இந்த போர் அடித்தது நாளைக்கு அதுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
அது மாதிரி கொஞ்சம் ஸ்டாக்ஸ் வேல்யூவில் வரும்.
ம்
கூடிய சீக்கிரம் ஆல்பின் அதை பற்றி பேசுவோம், அதை கன்சிடர் பண்ணுவோம்.
ம்
பட் இப்போதைக்கு வந்து மார்க்கெட் வந்து is in a very expensive.
ம்
Ashwath தாமோதரனே சொல்கிற மாதிரி India is the most expensive market.
ம் ஆமாம், அவர் சொல்லிட்டாரு.
ம் இப்போ தான் அந்த ஸ்கில்லே போயிடுச்சு.
கால்குலேஷன் அது ஒரே ஒரு பிரச்சனை, அதே தான். நம்ம மார்க்கெட்டை உள்ள ஓடி பயங்கரமாக விளையாடினோம்னா யாருமே இல்லை நம்ம பார்க்கறதுக்கு.
ம் ஒன்றுமே இல்லை, பணமே இருக்காது.
ஒரு ஆடியன்ஸ் தான் தேவை நமக்கு. நம்ம ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்ணும்போது ஒரு நூறு பேர் நம்ம பயகால கை தட்டினாலும் நம்ம லாஸ் ஆனாலும் ஒரு த்ரில்லாத இருக்கும்.
அது ஜிவ்வுன்னு. ஆமாம்.
மேபி நம்ம ஏஐ வச்சு அது வேணா பண்ணிக்கலாம், ஒரு ஆடியன்ஸ் கிரியேட் பண்ணிக்கலாம். நம்ம அப்பப்போ வெட்டு வைக்கும்போது பின்னாடி வந்து
பட் வாழ்க்கைங்கிறது டெஸ்ட் மேட்ச். அதனால தான் பேஷன்ஸ் ஓவர் பேனிக்கு.
அது ஒத்துக்கிறேன். ஆமாம், it's all fun and games till you lose. நீங்கள் ஒரு போஸ்டர் வச்சுருந்தீங்களே, I don't mind if I win or lose till I lose.
ஆமாம் ஆமாம்.
அதுதான்.
ம் இப்போ நான் என்ன சொல்ல வரேன், உங்களுக்கு ஹோம் லோன் குறைஞ்சா எக்ஸ்ட்ரா அதே இஎம்ஐ கட்டுங்க, டென் ஹவர் குறைங்க.
ம்
ரைட்டா? பேனிக் ஆகாதீங்க, வாங்கிட்டே போங்க. ஐடிசியை நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா நானூ நானூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தா கூட இன்றைக்கி லாபம்.
சிம்பிளாக வச்சுக்கோங்க ஐடியா, காம்ப்ளெக்ஸாக பார்க்காது.
ரொம்ப நாளைக்கு அது போகவே போகாது. இரநூத்தம்பது ஐடிசி டெட்டு பரீடு கிரீடுன்னா இப்போ இன்றைக்கி அது ஏறிடுச்சு.
ம்
பத்து நூறு ஷேருக்கு ஒரு ஷேர் கொடுத்தவொடனே பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் கொடுத்தான்.
ம்
ஆயிரம் ஷேர் இருந்தால் நூறு ஷேர்.
ம்
இப்போ அது மெதுவாக ஒரு நாளைக்கு அதை அப்படியே தூக்கி போட்டு வச்சுருந்தீங்கன்னு வைங்க, அது ஒரு ஐடிசி மா இது மாதிரி இந்தியன் ஹோட்டல் மாதிரி எட்நூறுக்கு போகும்.
ம் ஒத்துக்கிறேன்.
ஆனால் நூற்றி எழுபதுலேருந்து எட்நூறு போகிறதுக்கு நடுவில் எண்பதுக்கு வரும்.
ம்
இப்போ கன்சிடர் பண்ணக்கூடாது, எண்பது ரூபாயில் கன்சிடர் பண்ணணும். அது புரியுதா?
ம் புரியுது. ம் அது அடிக்குது, நல்லா போர் அடிக்குது.
போர் அடிக்கும். இந்த இந்த ஃபிஷ்ஷு பிடிக்கிற மாதிரி தான் இந்த ஜப்பான்காரெலாம் மீன் பிடிக்கிற மாதிரி அப்படி போட்டு அப்படியே உட்காந்துன்னு இருப்பான்.
ஆ ம்
நாள் ஃபுல்லாக நாலு மீன் பிடிப்பான்.
செம்மையாக போர் அடிக்குது.
அது ஒரு பெரிய ஃபிஷ்ஷிங்.
ஆ ஒத்துக்கிறேன். பணம் நல்லா தான் இருக்குது பார்க்குறது, பேங்க்கில் போடும்போது டொக்கு டொக்குன்னு ஏறும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் அது பணம் தான் ரொம்ப போரிங்.
இப்போ நான் தான் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கலாம். தங்கத்தை வாங்கி லாக்கரில் வச்சா நீங்கள் பதினஞ்சு பர்சன்ட். நான் சொன்னபோது மூவாயிரம் ரூபா
கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன். Fifteen percent. நான் வந்து நவம்பரில் தீபாவளியும் போது பட்டாசு வாங்காமல் நம்ம இந்த கோல்டு பட்டாசு வாங்கினோம்.
மூவாயிரம் நான் வாங்கு வாங்குன்னு சொன்னேன்,
கன்சிடர் பண்ணுங்க கன்சிடர் பண்ணுங்க. நீங்கள் நாங்கள் அப்போ ஆமாம் ஆ கோல்டு வாங்கணும்னு சொன்னோம்.
கோல்டு வாங்குன்னு சொன்னோம்.
ஆனால் கோல்டு வாங்கியிருந்தா நம்ம பட்டாசில் போடாமல் அறுபது ரூபா அறுபது ரூபா ஒரு பீஸ் அதை வாங்கி நம்ம இடிஎஃப்ல போட்டு வந்தோம்னா நம்ம அருண் நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பார். இல்லை அருண்? ஆமாம் சார்.
தீபாவளி படம் பார்க்காம ஆயிரம் ரூபா ஒரு டிக்கெட்டுன்னு விற்றுன்னு இருந்தது தீபாவளி அன்னைக்கு.
ம்
அதை வாங்காமல் இதை பண்ணியிருந்தோம்னா
ஆமாம், தீபாவளி ரிலீஸ் பார்க்காம அன்னைக்கு நீங்கள் வந்து கோல்டு வாங்கினா நீங்கள் பொங்கல் ரிலீஸ் வா பார்த்துட்டு இன்னொரு பத்து ரூபாய் கையில் வச்சுட்டு
சன் டிவியில் ஃப்ரீயாக பார்த்துருக்கலாம்.
கரெக்ட். இல்லைன்னா அவன் ஃப்ரெண்டு அருண் போய் பணம் பார்த்துருந்து கதையை ஃப்ரீயாக சொல்லிடுவார்.
இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து ஒரு சிஸ்டர் சேனல் வச்சுருக்கோம், பைசா போல்தாயின்னு. அதில் ஹிந்தியில் கண்டென்ட் கொடுக்குறோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஹிந்தி பேசுகிறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் டீமுக்கு டார்கெட் மீட் ஆகும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.